அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சக்திகலா. இன்றைக்கி ப்ளவுஸில் எப்படி ஹூக் வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஹூக் வைக்கிறது அப்படின்னா எப்போவுமே இங்கே கழுத்துக்கிட்ட ஒரு கொக்கி வைக்கணும், இங்கே சென்ட்ரு டாட்டு இந்த டாட்டுக்கிட்ட இங்கே ஒரு கொக்கி வைக்கணும். அதுக்கப்புறம் இந்த பட்டியில் பட்டி எவ்வளோ சிறுசாக இருந்தாலுமே இங்கே ஒன்று இங்கே ஒன்று பட்டிக்கு நடுவில் ஒன்று வைக்கணும். ஏன்னா நாம் ரெண்டு சிறுசாக இருக்குன்னு ரெண்டு மட்டும் வச்சிட்டோம்னா பட்டி சுருக்கு வரும். அப்போது இந்த இடத்துல மட்டும் எப்போவுமே மூணு கொக்கி வச்சா வைக்கணும். அதுபோக சென்ட்ரு பாயிண்டில் ஒன்று, கழுத்தில் ஒன்று, அஞ்சு, மொத்தம் அஞ்சு கொக்கி வைக்கணும். இப்போ கொக்கி வந்து எப்போவுமே ரொம்ப ஒட்டி இருக்கிற மாதிரி இருக்குது. அப்போ அந்த கொக்கி வந்து கொஞ்சம் நாம் அந்த கட்டரு வச்சு சென்டரில் இப்படி விட்டு லைட்டாக இப்படி விரிவாங்கி விட்டுக்கணும். அப்போ தான் ஹூக் போடுறதுக்கு நல்லா சௌரியமாக இருக்குது. இப்போ கொக்கி வந்து துணியில் மாட்டிக்கிறோம். துணியில் மாட்டுறதுக்கு நல்லா இது மாதிரி ஒரு ஊசி எடுத்துக்கணும், பெரிய ஊசியாக. ஊசி எடுத்து துணியில் ஒரு லேயருக்கு இப்படி வச்சு இப்படி வச்சு நல்லா இப்படி ஒரு குத்து குத்தணும். குத்துனோம்னா கொஞ்சம் ஹோல் பெருசாக வரும். வந்ததுன்னா அதில் நாம் இந்த கொக்கி வந்து இதில் இப்படி குத்தி இப்படி எடுத்து இப்படி திருப்பிக்கிறோம். இப்போ ஒரு கொக்கி மாட்டியாச்சு. எப்போவுமே இந்த ஓரத்துலேயும் கொக்கி இருக்கக்கூடாது, இந்த ஓரத்துலேயும் இருக்கக்கூடாது. பட்டியில் சென்டரில் லைனாக வரணும். இப்போ இங்கே ஒரு கொக்கி மாட்டிக்கிட்டோம். இனி இங்கே ஒரு கொக்கி துணியில் ஒரு லேயர் மட்டும் எடுத்து இப்படி வச்சு நல்லா ஊசி நல்லா இப்படி பெரிய ஊசியாக இருக்கணும். அப்போ தான் இப்படி ரெண்டு தடவை செஞ்சு கொக்கியை இப்படி மாட்டுறதுக்கு கரெக்டாக இருக்குது. இனி பட்டிக்கு பட்டிக்கு அதே மாதிரி இப்படி வச்சு இப்படி மாட்டிக்கிறோம். புதுசாக இருக்கிறவங்க இப்படி வந்து மார்க் பண்ணிக்கலாம் கரெக்டாக. அதை அதை நேருக்கு. இப்போ இந்த இடத்துல வி பட்டி வருதா, ஐ பட்டி வர்ற இடத்துக்கு இந்த இடத்துல இப்படி ஒரு மார்க் பண்ணிக்கலாம். கடைசியில் இப்படி ஒரு மார்க் பண்ணிக்கலாம். இப்படி ப முதல் பார்த்து அந்த ஐப்பட்டி எப்படி தைச்சிருக்கிறோன்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி மார்க் பண்ணி கொக்கி மாட்டலாம். இப்போ மறுபடி இந்த இடத்துல ஒரு இது ஊசி நல்லா அடிக்கனமாக இப்படி பெரிய ஊசியை எடுத்துக்குங்க. அப்போ தான் நம்மளுக்கு போடுறதுக்கு கரெக்டாக சௌரியமாக இருக்குது. சின்ன ஊசியாக இருந்தால் ரொம்ப இடைஞ்சலாக இருக்குது. இப்படி இப்படி மாட்டிக்கிறோம். அதே மாதிரி கடைசியில் ஒரு கொக்கி. கொக்கியே அப்படி கட்டுரு விட்டு கொஞ்சம் விரிவாங்கிட்டோம்னா தான் நம்மளுக்கு போடுறதுக்கு சௌரியமாக இருக்குது. அவ்வளோதான், அஞ்சு கொக்கி மாட்டியாச்சு. இனி எப்படி தைக்கிறதுன்னு பார்த்துக்கலாம். இப்போ நூலு ரெட்டையாக கோர்த்து நாலு இதாக செஞ்சு இப்படி ஒரு முடிச்சு போட்டு வச்சுருக்கிறேன். இனி தைச்சுக்கலாம். இப்போது கொக்கியோட இப்படி கீழ்பாகத்தில் இப்படி விட்டு இப்படி தைச்சுக்கிறோம். ஒவ்வொரு பக்கமும் நாலு குத்து இப்படி குத்தி எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் இந்த பக்கம் வர்றதுக்கு அதே துணியில் இப்படி அடியை விட்டு இந்த ஹோலுக்கு வரணும். இப்படி வந்து இங்கே ஒரு நாலு குத்து. நாம் நாலு நூலாக எடுத்துருக்கிறதுனால மூணு தடவை குத்துனாலும் போதும். இனி மேலே போகிறதுக்கு அதே கொக்கி ஓரமாக இப்படி விட்டு ஊசியை இப்படி இங்கே எடுத்துக்கிறோம். அப்போ வந்து நூலு கசகசன்னு தெரியாது. இங்கே ஏற்கனவே துணியில் கோர்த்துருக்குறோம், இருந்தாலும் இங்கேயும் ஒரு ரெண்டு இந்த இப்படி எடுத்துருக்கிறத இப்படி கொக்கியில் இப்படி ஒரு மாட்டு மாட்டி இப்படி தைக்கிறோம். இப்படி தைக்கியில் கிட்ட வரையில் இப்படி இதுக்குள்ளே பூதை வச்சு இப்படி எடுத்து முடிச்சு நல்லா இறுக்கிக்குங்க. அதே மாதிரி இப்படி கொக்கிக்குள்ளே பூதை வச்சு இப்படி குத்தி இப்படி வரும்போது இந்த பக்கமும் நல்லா இப்படி நல்லா ஒரு முடிச்சு இப்படி அழுத்தி போட்டுக்குங்க. அழுத்தி போட்டிங்கன்னா போதும், அவ்வளோதான். ஒண்டா இப்படி வெட்டிக்கலாம். ஒரு கொக்கி வச்சாச்சு. அடுத்த கொக்கி வச்சுக்கலாம். அதே மாதிரி இப்படி விட்டு எடுத்துக்கிறோம். இங்கே மறுபடியும் அதே மாதிரி இந்த பக்கம் ஓட்டைக்கு போகிறதுக்கு இப்படி துணிக்குள்ளே விட்டு இப்படி எடுத்துக்கணும். துணியில் விட்டு எடுக்கையில் இந்த நூல் இப்படி இந்தளவு வெளியே தெரியாத எடுக்கணும். அழுங்காத ஒரு லேயரில் அழுங்காத விட்டு எடுத்து மறுபடி இந்த பக்கம் மூணு குத்து குத்திக்கலாம். ரெட்டை நூலாக இருந்தால் நாலு குத்து அஞ்சு குத்து குத்தலாம். இது நாலு இதாக போட்டிருக்குறோம். இதே நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. இனி இந்த கொக்கியோரமாக இந்த துணிக்குள்ளே விட்டு இங்கே எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இப்படி ஒரு குத்து இப்படி குத்தி துணியில் கோர்த்து இருந்தாலுமே நாம் ஒரு ரெண்டு தடவை இப்படி தைச்சோம்னா இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி இருக்குது. இப்படி குத்தி எடுத்து இப்படி இதுக்குள்ளே விட்டு எடுத்துக்கிறோம். இது ஒரு முடிச்சு போட்ட மாதிரி நல்லா டைட்டாக இழுத்து விட்டுக்கிறோம். மறுபடியும் இன்னொரு குத்து குத்தி அவ்வளோதாங்க. இது நல்லா இழுத்து அத்தாச்சு. நல்லா டைட்டு கிடச்சிக்கு. இதே மாதிரியே இப்படியே ஒரு அஞ்சு கொக்கியும் வச்சிட்டோம்னா இதே மெத்தேடு தாங்க. இதே மாதிரியே குத்தி குத்தி எடுத்துக்கிறோம். அதே மாதிரி துணிக்குள்ளே விட்டு இதில் எடுத்து இனி கொக்கி ஓரமாக இந்த துணிக்குள்ளே இப்படி சைடில் அழுங்காத விட்டு இங்கே ஓரம் எடுத்துக்கிறோம். கொக்கியில் இப்படி பூத வச்சு இப்படி பூத வச்சு இப்படி உள்ளே ஊசி கோர்த்து ஒரு முடிச்சு நல்லா இறுக்கிறோம். திருப்பி மறுபடி கொக்கியில் பூத வச்சு இப்படி எடுத்து இப்படி மறுபடியும் அதே மாதிரி உள்ளே விட்டு இப்படி கோர்த்துக்கிறோம். இனி வெட்டிக்கிறோம். இதே மாதிரி தாங்க அஞ்சு கொக்கியும் இப்படி வச்சுக்கலாம். இனி லூப் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். நாம் ஏற்கனவே ஐப்பட்டியை அடிச்சிட்டோம். இனி எக்ஸ்ட்ரா இங்கே வந்து தேவைப்பட்டால் முடிச்சு இப்படி ஒரு முடிச்சு தளவில் இப்படி போட்டுக்கிறோம். ஏதோ கொஞ்சம் லூஸாக இது இருந்தது அப்படின்னா இங்கே அடியில் இப்படி குத்தி எடுத்துக்கிறோம். குத்தி எடுத்து இந்த ஓரத்துக்கு அதே மாதிரி திருப்பி அதே மாதிரி குத்தி எடுக்கிறோம். இங்கே திருப்பி இங்கே இப்படி எடுத்துக்கிறோம். எடுத்துட்டு நூலை இப்படி போட்டுட்டு இந்த கேப்பில் ஊசி இப்படி விட்டு விட்டு இப்படி எடுத்து ஒரு மழுக்கு போட்ட மாதிரி நூலை இப்படி விட்டுட்டோம்னா ஊசியில் குத்தி இப்படி எடுத்தோம்னா லைனாக அந்த மழுக்கு விழுந்துட்டே வரும். அவ்வளோதாங்க. இப்போ இது கொக்கி போதுற அளவுக்கு இது கேப்பு. இனி உள்ளே குத்தி இதெல்லாம் முடிச்சு போட்டுக்கலாம்.
அவ்வளோதாங்க. நீ அஞ்சாவது கொக்கி வைக்கிறேன். இப்போ நூல் வந்து இது ரெண்டு இதாக தான் போட்டுக்கிறேன். வெறும் ரெட்டையாக தான் போட்டு தைக்கிறதுனால ஒவ்வொன்றுலேயும் ஒரு அஞ்சாறு குத்துனாலும் குத்தி எடுத்துக்கணும். இனி துணியில் குத்தி இந்தெல்லாம் போய்க்கிறோம். இந்த இடம் நல்லா கெட்டியாக இருக்குது. ஊசி கோர்த்து எடுக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக தான் இருக்குது. இருந்தாலும் அப்படியே கோர்த்து எடுக்கிறோம். இனி கொக்கி ஓரமாக அப்படியே விட்டு இங்கே இந்தெல்லாம் எடுத்துக்கிறோம். எடுத்து இப்படி கொக்கிக்குள்ளே போத வச்சு மழுக்கு போட்டுக்கிறோம். அதே மாதிரியே திருப்பியும் கொக்கியில் பூத வச்சு இப்படி ஒரு மழுக்கு. அவ்வளோதாங்க. வெட்டிக்கலாம். அஞ்சு கொக்கியும் வச்சாச்சு. இனி இந்த பக்கம் லூப்பு கொக்கிக்கு ஏதாச்சும் துணி இது கொஞ்சம் லூஸாக இருந்தால் இடுப்பு பக்கம் ஒன்று எக்ஸ்ட்ரா ஒரு லூப்பு இப்படி வைக்கிறோம். அதே மாதிரி கழுத்துக்கிட்டேயும் ஒன்று வச்சுட்டா ஏதாச்சும் யாரோ ஒருத்தருக்கு இப்படி ஷோல்டருக்கு இது கொஞ்சம் லூஸாக இருக்குதுன்னு சொன்னாங்கன்னா அவங்க இது இல்லாத இதில் போடுறதுக்கு ஒன்று எக்ஸ்ட்ரா ஒன்று கழுத்துக்கிட்டேயும் இது மாதிரி ஒரு லூப் வச்சுக்கணும். அவ்வளோதாங்க. லூப்பு வச்சாச்சு, கொக்கி வச்சாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.